அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்கள் வீட்டில் இனி பணமழைதான். அது எப்படிங்க வரும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய வழிமுறையை பின்பற்றி வாங்க, கண்டிப்பாக பணமழை உங்கள் வீட்டில் உண்டு. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ராசி நம்பர் வச்சுருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி நம்பர் இருக்கும். ஒருத்தருக்கு 1, இன்னொருத்தருக்கு 3, 4, இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி நம்பர் வச்சுருப்பீங்க. இல்லை அவங்களுடைய பிறந்த தேதியை அந்த ராசி நம்பராக வச்சுருப்பீங்க. இந்த ராசி நம்பர் உள்ள ரூபாய் நோட்டு, அது 50 ரூபா நோட்டாக இருக்கலாம், 10 ரூபா நோட்டாக இருக்கலாம், இல்லை 500 ரூபா நோட்டாக இருக்கலாம், எந்த நோட்டாக இருந்தாலும் சரி, அந்த நோட்டை சேகரித்து வைங்க. ஒரே நம்பரில் இருக்கிற மாதிரி. இப்போ 7ன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ராசி நம்பர் 7 அப்படின்னா அந்த 7 இருக்கக்கூடிய கடைசி நம்பராக 07 அப்படி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் உள்ள நோட்டு ஒரு 3 நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கடைசி நம்பர் மட்டும்தான் வேணும். இல்லை முதல்ல நம்பர் இருந்தாலும் ஓகே. இப்போ 07 அப்படிங்கிறது முன்னால் இருந்தாலும் சரி, இல்லை கடைசியில் இருந்தாலும் சரி, இந்த நம்பர் நோட்டு 3 நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நோட்டை மஞ்சள் தண்ணி தெளித்து உங்களது பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்று, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமையில் பிறந்திருப்போம் இல்லையா, அந்த கிழமையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த நோட்டில் பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கரைச்சிக்குங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்குங்க. அந்த பச்சை கற்பூரத்தை இந்த ரூபாய் நோட்டில் இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, 07 அப்படிங்கிறத நம்பர், அதாவது இந்த நம்பர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 07 இருக்குது. அந்த நம்பர் மேலே இந்த பச்சை கற்பூரத்தை பூசி விடுங்க. 3 நோட்லேயும் பூசி விடுங்க. ஒரு நோட்டு உங்கள் பூஜை ரூம்லேருந்து எடுத்து கற்பூர தீபம் ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு அந்த ரூபாய் நோட்டை எடுத்து உங்கள் பீரோவில் வச்சுருங்க ஒரு நோட்டு. இரண்டாவது நோட்டை மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்களது பூஜை அறையில் வைங்க. மூணாவது நோட்டு, இந்த 07 உள்ள மூணாவது நோட்டை உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் பாக்கெட்டில் இது வந்து தினமும் எடுத்து கண்களில் மட்டும் ஒற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாக்கெட்டில் வைக்கக்கூடிய நோட்டை மட்டும், இல்லை பர்ஸில் வச்சுருக்கீங்கன்னா அந்த நோட்டை காலையில் சாமி கும்பிடும் பொழுது அந்த நோட்டை எடுத்து எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை மட்டும் பண்ணிவிட்டு அந்த ரூபாய் நோட்டை எடுத்து கண்ணில் ஒட்டிட்டு மீண்டும் அந்த பர்ஸுக்குள்ளேயே வச்சுக்குங்க. இது போல் தொடர்ந்து செய்து வரும் பொழுது பணம் வந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, AV Chalam தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், அம்பத்தூர், சென்னை 53. தொலைபேசி எண்கள் 9566654582 என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.